இந்தியா திருச்சி மாவட்டம் தத்தமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த பதுளை கொஸ்கந்தையை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு பா முத்தையா அவர்கள் இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான பாஞ்சான் பிள்ளை கண்ணம்மாள் தம்பதிகளின் அன்பு புதல்வரும் மீனாம்பிகை, மோகன்ராஜ், கனகாம்பிகை, காலம் சென்ற சண்முகநாதன், செல்வராஜ், பரிமளாதேவி, சகுந்தலா ஆகியோரின் அன்பு சகோதரரும் காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம், பெரியசாமி, முத்துலிங்கம் மற்றும் கண்ணன் ஆகியோரின் மைத்துனரும் கிருஷ்ணவேணியின் கொழுந்தனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.